அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம இணையதளங்களில் எத்தனையோ பதிவுகள் பார்த்துருப்போம். அந்த பதிவுகளெல்லாம் நம்ம மனசை புண்ணாகிடுச்சு தம்பி அப்படின்ற அளவுக்கு ஒரு முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, அது நாடு தமிழ்நாடு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு பேசின முத்தமிழ் அறிஞருடைய வாரிசு. அப்படிப்பட்டவங்க வாழ்கிற இந்த புண்ணிய பூமியில் அவர்களுடைய கட்சிக்கு நெருக்கப்பட்டவங்க கள்ள சாராயம் காய்ச்சிருக்கிறாங்கோ அப்படின்ற ஒரு தகவல் இணையதளத்தில் சுத்துது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது போலி செய்தி அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்றதான் ஆதாரத்தோட இணையதளத்தில் வந்த வீடியோவை எடுத்து போடுறேன். சோர்ஸ் ஃப்ரம் இன்டர்நெட், ஓகே, எடுத்து போடுறேன், பார்த்துக்கிடுங்க.
ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? எல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சினால செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதிவேலு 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 சாரா ஜோதி ஏ வீடியோ எடுக்காதீங்க.
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா? என்ன ஊர் அவரு? என்ன ஊர்ப்பா அவரு? யார் உங்களுக்கு இந்த இந்த கள்ளச்சாராயம் ஏற்கனவே அங்கே வந்து கள்ளக்குறிச்சியில செத்து சுண்ணாம்பு வராங்க.
ஜோதிவேலு ஆத்தூர் பாலு.
என்ன யார் கட்டி இது விற்கிறீங்க?
ஏ ஜோதிவேலுங்க கல்யாணம்.
எந்த எந்த ஜோதி வேலை?
வீடியோ எடுக்காதீங்க. நான் போலீஸ்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதி வேலை? யாரு யார் யார் இருக்குது விற்கிறாங்க?
போலீஸுக்கு பாலு ஆத்தூரில் பாலுன்றவரும் மணி இவர் ஜ கள்ளச்சாராயம் விற்கிறார் இவர் ஜோதிவேலு கடைங்க. ஏங்க.
பாருங்க, இது பேர் பார் இல்லை அன்லிகளாக வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. கல்லாணத்தான் ஜோதி வேலை, ஆத்தூர் பாலம் பார்த்துங்க, பட்டாசு பாலம், அவர் பேர் பட்ட பேர் பட்டாசு பாலம். பாருங்க.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த அம்மனி இவருக்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை அப்படின்னு அந்த மாவட்ட செயலர் அறிக்கை விட வாய்ப்பு இருக்குது. சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த செய்தி நடக்கலைன்னு சொல்றதுக்கே வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்திருந்தாலும் இவருக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லைங்க, அது ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்கிற ஆளுதாங்க அப்படின்னு கைது பண்ணி இந்த சம்பவத்தை அப்படியே மூடி மறைக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருக்குது. உண்மையை உண்மைன்னு இந்த உலகத்துக்கு சொல்றதுக்கு எந்த மீடியாக்களும் இல்லை. அப்படி இல்லாததுனாலே நாம் என்ன செய்கிறோம், நாம் மீடியா அப்படின்ற ஒரு மீடியாவை ஆரம்பித்து அதில் இந்த மாதிரி செய்திகளை போட்டுட்டு இருக்கிறோம். அந்த செய்திகளுடைய தொகுப்பணி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு லிங்க் பின் பண்ணி விட்டுருப்போம், போய் பாருங்கள். நாட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன செய்திகளை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்முடைய ஊடகத்தை பலப்படுத்தணும். நம்முடைய ஊடகங்கள் இந்த மாதிரி நல்ல ஊடகமாக இருக்கணும். மூன்றாம் தூண் நான்காம் தூண் சொல்கிறவங்க பூரா வந்து திமுகவுக்கு அல்லக்கை வேலை பார்க்குறதான் குறியாக வச்சிருக்கிறாங்க, நக்கீரன் உட்பட அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஊடகத்தை பலப்படுத்தணும்னு நினச்சின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக ஊடகத்தை பலப்படுத்தினா நிருபர்கள் தேவை, அதுக்கான செய்திகள் எடுக்கணும், அதுக்கான களப்பணிகள் செய்யணும், நிறையா ஃபண்டிங் தேவை, வேறு வழி கிடையாது. அப்படின்னா ஃபண்டிங் நான் உங்கள்கிட்ட கேட்கறது விருப்பம் இல்லை, இருந்தாலும் ஃபண்டிங் கொடுக்க விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ரேசர் பே லிங்க் இருக்கும், விரும்பினா போடுங்க. நம்ம ஊடகத்தை மேற்கொண்டு வளர்க்கறதுக்கு உபயோகமாக இருக்கும். சரி, இப்போ இந்த திமுக மேட்டருக்கு வருவோம். திமுக தன்னை கரைபடியாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகத்துக்கு சொல்லிக்க விரும்புது.
ஆட்சிக்கு வந்த உடனே மது ஒழிப்பே முக்கிய குறிக்கோள்னு சொல்லி முத்தமிழறிஞர் இருக்கும்போதே பேசினார். அவருடைய பையனும் புதிய தலைமுறை கொடுத்த பேட்டி இணையதளங்கள் இருக்குது. கார்த்திகை செல்வன் தான் அந்த பேட்டி எடுத்திருப்பார். நீங்கள் இணையதளங்களை தேடி பாருங்க. அப்பா சொல்லியாச்சு, பையன் சொல்லியாச்சு, மக சொல்லியாச்சு, எல்லோரும் சொல்லியாச்சு. அப்பா இறந்தாச்சு, ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. உச்சபட்ச அதிகாரமான முதலமைச்சர் பதவியில் இருக்கிறாங்க. நாட்டினுடைய அதிகாரத்தை வளர்ச்சி பார்க்குற இடத்துல இருக்கிறாங்க. நினச்சிட்டா ஒரே ராத்திரியில் கையெழுத்தை போட்டு இந்திய தமிழ்நாடு முழுமைக்கு டாஸ்மார்க் நிறுவனத்தை வந்து சாராயம் விற்கிறதுலேருந்து விடுவிச்சிடுறோம். இனி டாஸ்மார்க் நிறுவனம் சாராயத்தை விற்காது, அதுக்கு பதிலாக மாற்று உற்பத்தி பொருட்கள், கைவினை பொருட்களையோ இல்லை ஜெயிலில் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரியான உற்பத்தி பண்ணுற பொருட்களை, எந்த பொருட்களை அந்த ஊதுபத்தி உருட்டினாங்கல்ல, அந்த அம்மா ஊதுபத்தி உருட்டுனாங்க, அது மாதிரி ஊதுபத்தி உருட்டதை கூட விற்கிறோம், மாற்று உற்பத்திக்கு வந்துடுறோம், இனிமேல் டாஸ்மார்க்கில் சாராயத்தை விடுவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான கையெழுத்தை இந்த நிமிஷத்தோட போடலாம். அவங்க சொன்ன வாக்குறுதிப்படி தான் துறக்காதே துறக்காதே டாஸ்மாக்கே திறக்காதேன்னு கழுப்பு கூடிய காட்டி வீட்டு வாசல்ல நின்று மாஸ்கை போட்டு போராட்டம் பண்ணாங்கல்ல, அவங்க சொன்ன அந்த வாக்குறுதிப்படி செஞ்சிருக்கலாம். ஆனால் செய்யாது. ஏன் செய்யாது? வியாபாரம், துட்டு. இந்த துட்டு எத்தனை கோடி அப்படின்னு நீங்கள் கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. எவ்வளவு கணக்கெடுக்க இருக்கு மிச்சம் இருக்குதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ்நாட்டின் செல்வ வளங்கள், தமிழகத்தினுடைய டாப் டென் மில்லினியர்ஸ், பில்லினியர்ஸ், கோடீஸ்வரர்கள் அப்படின்னு தேடினீங்கன்னா அந்த பட்டியலில் சன் குழுமத்தை தவிர்த்து உங்களால் அந்த பட்டியலை நிறைவு செய்ய முடியாது. தமிழகத்தினுடைய முதல் பத்து பணக்காரர்களை தேர்வு செய்யும்போது சன் குழுமத்தை தவிர்த்து உங்களால் பட்டியல் தயார் செய்ய முடியாது. அந்த சன் குழுமத்துக்கான பணம் எங்கிருந்து வருகிறது? ஆரம்பத்திலேருந்து சன் குழுமம்னா திவான் ஃபேமிலிஸா, இல்லை அப்படி மன்னர் பரம்பரைகளா, இந்த நாட்டை ஆண்ட அப்படியே ஆண்டவர்களுடைய வாரிசுகளா? அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, ரயிலுக்கு டிக்கெட் எடுக்காம அப்படின்னு வனவாசத்தில் அவர் சொன்னது பொய்யா கூட இருக்கட்டும், வரும்போதே சென்னை வரும்போதே நூறு கோடி சொத்து மதிப்போட முத்தமிழறிஞர் வந்ததா கூட இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னா கூட இத்தனை லட்சம் கோடி மாறி இருக்காது. அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் அப்போ கல்லூரி வச்சுருந்தவங்க, அப்போ மருத்துவக் கல்லூரி வச்சுருந்தவங்க, அப்போவே நிலக்கிழார்களாக இருந்தவங்களும் இன்றைக்கி சின்ன பணக்காரர்களாக இருக்காங்க. ஆனால் சன் குழுமம் இத்தனை கோடி சொத்துக்களை எப்படி சேர்த்தது? இத்தனை கோடிகளுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலுக்குள்ள சாராய அரசியலும் ஒளிஞ்சிருக்குது. உங்களுக்கு நம்ப முடியலையா? வீரன் அப்படின்ற சரக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. S N J five hundred sorry five thousand அப்படின்ற விஷயத்தை ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதை விளையாட்டுத்துறை அமைச்சர் மஞ்சள் கலரில் டிஷர்ட்டை போட்டு கையில் பேண்டு வச்சு அதை வந்து என்ன செய்றாரு, கலந்துக்கிறாப்புல. தமிழகத்தின் முக்கிய முக்கியமான நியூஸ் சேனல் கூடிய தந்தி டிவி முதற்கொண்டு நியூஸ் ஓடும்போது சைடில் அந்த பியரோட விளம்பரம் ஓடுது. ஊடகத்தினுடைய நான்காம் தூண் ஐந்தாம் தூண்னு சொன்ன இல்லையா, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காசு கொடுத்தா சாராய விளம்பரத்தை கூட போடுறவங்க தான் நியூஸ் சேனலுங்கிறாங்க. அப்போ விளம்பரம் அப்படின்ற இடத்துல எத்தனை கோடி காசு போட்டது, அத்தனையும் அனுபவிக்க விரும்புகிறாங்க. கிங்ஃபிஷர் ஃப்ளை பியருக்கு விளம்பரம் போடுறேன், எஸ்என்ஜே ஃபைவ் ஹண்ட்ரடா ஃபைவ் தௌசண்ட் அதுக்கு விளம்பரம் போடுறாங்க, அப்புறம் வீரன்ற சரக்கு விளம்பரம் போடுறாங்க.
எங்கே வருது? தமிழகத்தின் நான்காம் தூண், ஜனநாயகத்தின் நான்காம் தூண், மூன்றாம் தூண் சொல்லிக்கக்கூடிய மீடியாக்களில் இந்த விளம்பரங்கள் வருது. சாராயத்துக்கு பின்னாடி கோடிக்கணக்கான ரூபாய் கொட்டி கிடக்குது. நடுநிலையான செய்திகள், தமிழ், tamilthesiyam, தமிழர் அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளை எங்கே தெரிஞ்சுக்கிறது? குழப்பம் இருக்குதா? மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு கமெண்டில் வெப்சைட் இருக்குது. தொடர்ந்து அந்த வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கூட நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் போடுங்க. நம்மளுடைய அட்மின் பார்ப்பாங்க, பார்த்து பிடிச்சிருந்தா செய்தியை பப்ளிஷ் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரியான ஊடகங்களை நீ வளர்த்தெடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டியது பொருளுதவி. முடியலையா, செய்தியை படித்தாலும் குறைந்தபட்ச நண்பர்களுக்கு பரப்புறது. பொருளுதவி செய்ய விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் அது சம்மந்தப்பட்ட லிங்க் இருக்குது, வாய்ப்பு இருந்தால் போட்டு விடுங்க. அது யாரும் விருப்ப ரொம்ப உங்களோட ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல, விரும்பினால் போட்டு விடுங்க. ஊடகங்கள் வளர்றதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.